முல்லைத்தீவு முள்ளியவளையை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி ராமநாதபுரம், பிரித்தானியா, லண்டன் ஹெய்ஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைத்திலிங்கம் கருணாநிதி அவர்கள் 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் பூபதி தம்பதிகளின் அன்பு மகனும், துரைராசா காலம் சென்ற குணமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், பரமசாமி ராசலட்சுமி ஆகியோரின் அன்பு பெறாமகனும், சசிகலா அவர்களின் அன்பு கணவரும், துர்கா துளசிகா ஆகியோரின் அன்பு தந்தையும், சுஜீவன் சர்வானந்தன் சிவா ஆகியோரின் அன்பு மாமனாரும், இனியா அஸ்விகா டிலுஷியா ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான விக்னேஸ்வரன், கணேசலிங்கம், ஜெகதீஸ்வரன், பஞ்சலிங்கம் மற்றும் தமயந்தி, வளர்மதி, முரளிதரன், காயத்ரி, திருமால் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.